சீமான் தரப்புல இருந்து சென்னை ஹைகோர்ட்ல போடப்பட்டிருந்த ஒரு பெட்டிஷனை அதே சென்னை ஹைகோர்ட் இன்னைக்கு தள்ளுபடி பண்ணியிருக்குது. அதாவது பெரியார் மீதான தன்னோட வன்மத்தை நொன்ன சமீப நாட்களா வெறித்தனமா வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கிறார் இல்லையா, அது சம்பந்தமா நொன்ன மேல பல இடங்கள்ல புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒற்றுமையா ஒழுங்கா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் மத்தியில நொன்ன தேவையில்லாத இல்லாத பொல்லாத கருத்துக்களை எல்லாம் இல்லாத பொல்லாத பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி அவங்களோட அமைதியை குலைக்க முயற்சி பண்றாரு. அவங்களோட ஒற்றுமையை குலைச்சு அவங்களோட வாழ்க்கையவே அழிக்க முயற்சி பண்றாரு. இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கணும்னு நொன்ன மேல பல போலீஸ் ஸ்டேஷன்கள்ல புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்ஃபேக்ட் கோர்ட்லயும் 1-2 கேசுகள்லாம் போடப்பட்டிருக்குது. இதை எதிர்த்து தான் சென்னை ஹைகோர்ட்டுக்கு நொன்னம் போயிருக்கிறாரு. அதாவதுங்க ஏசமா, என் மேல ஏகப்பட்ட இடங்கள்ல கம்ப்ளைண்ட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்குது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா கம்ப்ளைண்ட்டுகள் பல இடங்கள்ல பல மாதிரி கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதோட அடிப்படைங்கிறது ஒண்ணுதான். எல்லாமே பெரியாருக்கு எதிரான என்னோட பேச்சுக்காக கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்டுகள் தான். அதனால கணம் கோர்ட்டார் அவர்கள் என்ன பண்றீங்கன்னா, இந்த எல்லா கேஸையும் ஒரே கேஸுங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணணும், அப்படி ஒரு உத்தரவை போலீஸுக்கு போடணும். இதையெல்லாம் ஒரே கேஸ் ஆக்கி அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டீங்கன்னா நான் அந்த ஒரே ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர்கிட்ட என்னோட விளக்க வெங்காயத்தை பூரா சொல்லிட்டு போத்து நாப்பில் போயிடுவேன், எனக்கு எந்த சிரமமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப முக்கியமான அரசியல்வாதி, நாட்டையே காப்பாற்றணும்னு துடிக்கிற எனக்கு என்ன காப்பாற்றிக்கிறதையே ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருந்தான்னா அது பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும்? மக்களை காப்பாற்றணும்னு துடிக்கிறேன்னா என்ன காப்பாத்துறதே ஒரு வேலைன்னு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலையா அலைஞ்சிக்கிட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும்? 4 பேர் கைகொட்டி சிரிக்க மாட்டாங்களா? அதனால இதை ஒரே கேஸாக கன்சிடர் பண்ணணும். அதன் மூலமா நாட்டின் நலனோட சேர்த்து என் உடல் நலனையும் நீங்க தான் ஏசமா காப்பாற்றணுங்கிற மாதிரியே நொன்ன அந்த பெட்டிஷன்ல ஒப்பாரிய வச்சிருந்தாரு. அதுக்கான தீர்ப்பா அந்த ஜட்ஜு ஒரே வாக்கியத்துல ஒட்டுமொத்த மேட்டரையும் முடிச்சிட்டாரு. உங்க சௌரிய கூந்தலுக்கெல்லாம் எல்லாத்தையும் ஒன்னாக்கவெல்லாம் முடியாத, உங்க நொன்னனை பொத்துனாப்புல எங்க கூப்பிடுறாங்களோ எப்ப கூப்பிடுறாங்களோ அங்க பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வந்துட சொல்லுங்க. ஏன்னா ஏகப்பட்ட எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்குதுன்றீங்க. அந்த எஃப்ஐஆரோட தீவிரம் என்ன, அதனுடைய கொடூரம் என்ன, அதன் தன்மை என்ன, இதெல்லாம் எதுவுமே தெரியாம சும்மா பொத்தம் பொதுவா ஒன்னா கன்சிடர் பண்ணு ஒன்னா கன்சிடர் பண்ணா இது என்ன நீதிமன்றமா இல்ல சீமானோட கூந்தல் மன்றமான்னு ஒரே வாக்கியத்துல ஒட்டுமொத்த தம்பிகளையும் விரட்டி அடிச்சிட்டாப்புல இவனுங்களும் பொத்துனாப்புல வந்துட்டானுங்க. இது சம்பந்தமா நொன்ன இது வரைக்கும் எந்த கருத்தையும் சொல்லல. ஆனா இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா, நொன்ன இதுக்காகவெல்லாம் அசர்ற ஆள் கிடையாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நொன்ன தன்னோட பெரியார் மீதான வன்மத்தை தொடர்ந்து வெளிக்கொணர்ந்துகிட்டே தான் இருப்பாரு, வெறியாட்டம் ஆடிக்கிட்டே தான் இருப்பாரு. அதுலேயும் குறிப்பா இப்போ சங்கிகளோட நேரடி பாதுகாப்புல, சங்கிகளின் நேரடி அரவணைப்புல, சகல வசதிகளோட சர்வ சௌகரியமா இருக்கிறதுனால நொன்னனோட பெரியார் மீதான வன்மம்ங்கிறதெல்லாம் இப்போதைக்கு முடிவுக்கு வர போறதே கிடையாது. ஆனாலும் அதை நாம ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்க தேவையில்ல, பெருசாலாம் ஒன்றும் அலட்டிக்க தேவையில்ல. ஏன்னா இதுவும் ஒரு மாதிரி ரிவர்ஸ்ல ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சீமானோட அரசியல் வளர்ச்சி திமுகவோட ஓட்டரசியல் வெற்றிக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதோ, அதே மாதிரி நொண்ணன் பெரியார் மேல தொடர்ந்து வன்மத்தை கக்க கக்க பெரியாரோட வளர்ச்சிக்கு அது இன்னொரு வகையில் உதவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னடா இது, நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பெரியாரை கொண்டாடுது, ஆனா இந்த நாம் தமிழர் சங்கிகளும் பிஜேபி சங்கிகளும் மட்டும் பெரியாருக்கு எதிராக வன்மத்தை கொட்டுறாங்களே, அப்படி அந்த தாடிக்கார கலவன் என்னதான் பண்ணியிருக்கிறான், யாரு தான் அந்த ஆளுங்கிற மாதிரி சில பேர் பெரியாரை தேடி போய் படிக்க ஆரம்பிச்சா அது ஒரு மாதிரி பெரியாருக்கும் பெரியாரிசத்துக்கும் நல்லதுதான். இந்த ஈ படத்துல நெல்லை மணிங்கிற பெரிய போராளியா வருவாரு வில்லன் நடிகர் பசுபதி. அவரை பிடிக்க முடியாததுக்கான காரணமா அதே படத்துல போலீஸ்காரரா வர்ற அஜய் ரத்னா ஒரு காரணத்தை சொல்லுவாரு. அதாவதுங்க, காசுக்காக ஓடுற எங்களால லட்சியத்துக்காக ஓடுற நெல்லை மணியை பிடிக்க முடியலங்க அப்படிம்பாரு. அதே தான் நாம் தமிழர் தற்குறி சங்கி முண்டங்களுக்கு நான் சொல்றதான். ஆதுரா முண்டங்களா, பெரியார் லட்சியத்துக்காக ஓடினவர், உங்க நொண்ணன் சீமான் நாக்பூர் வீசி எறிகிற எலும்பு துண்டுக்காக நாய் மாதிரி வாழாட்டுற ஆளு, அவரையெல்லாம் உங்க நொன்னனால எந்த காலத்திலையும் எட்டி பிடிக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் மேல நாங்கள்லாம் அப்புறம் எதுக்கு இருக்கிறோம், காலத்துக்கும் உங்க நொண்ண டெபாசிட் வாங்க முடியாது, கடைசி வரைக்கும் அம்மாவாசை அனாதை பணம் தான். இதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அப்புறமா கம்பு சுத்துங்க, நொண்ணனுக்கு ஜே போடுங்க. அப்புறம் சினிமா போலீஸ் விஜய்க்கும் சிரிப்பு போலீஸ் அண்ணாமலைக்கும் நேற்று சாயங்காலத்திலிருந்து பெரிய சண்டை ஒன்று போயிட்டு இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது கிட்டத்தட்ட நாய்க்கும் பேய்க்கும் சண்டைங்கிற மாதிரி தான், இன்ஃபேக்ட் பேய்க்கும் பேய்க்கும் சண்டைங்கிற மாதிரி தான். அதாவது அண்ணாமலை நேற்று சாயங்காலம் சில வார்த்தைகளை விடுறாரு. நான் என்ன விஜய் மாதிரி நடிகையோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு இருக்கிறேன்னா என்ன போய் விஜயோட கம்பேர் பண்றீங்க? அவரை முதல்ல வீட்டில் இருந்த வெளியில வர சொல்லுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ற அவரோட என்னையெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க, நான் என்ன அந்த அளவுக்கு கேவலம் கட்டு போயிட்டனா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சில வார்த்தைகளை விட அதுக்கு விஜய் தரப்புல இருந்து இமீடியட்டா ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நீங்க உங்க கள்ள கூட்டணியை மறைக்கிறதுக்காக, அதாவது பிஜேபியும் திமுகவும் கள்ள கூட்டணி வச்சிருக்குதான், அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த டாஸ்மாக் ஊழல் எதிர்ப்பு நாடகத்தை அண்ணாமலை நடத்துறாராம். அப்படி நீங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துகிட்டு யாரை ஏமாத்துறதுக்காக இந்த நாடகத்தை நடத்துறீங்க? உங்க பித்தலாட்டத்துக்கு 2021 24 எல்லா எலெக்ஷன்லையும் மக்கள் தோல்வி தான் பரிசா கொடுத்தாங்க. 2026லயும் உங்களுக்கு தோல்வி தான் கன்ஃபார்மா கிடைக்கும்னு விஜய் இந்த பக்கம் முறுக்க, அந்த பக்கம் பூ ஆனந்த தவெகவின் பொதுச் செயலாளர் பூ ஆனந்த அவர் பங்குக்கு ஒரு அறிக்கை வேற. அதாவது டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருந்தா நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு ஈடியே உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க என்னமோ இங்க புரட்சி போராட்டம்னாலாம் பேசி திரியிறீங்களே, இது யாரை ஏமாத்துற வேலை, இது என்ன பித்தலாட்ட அரசியல் அப்படின்னு அவரு பங்குக்கு முறுக்கி இருந்தாரு. ஆக்சுவலா இதுல நமக்கெல்லாம் ஒரு சுவாரஸ்யமும் கிடையாது. ஏன்னா இது வேட்டை நாய்க்கும் வெறி நாய்க்கும் சண்டைங்கிற மாதிரி தானே, அவங்க அடிச்சுக்கிறாங்க கடிச்சுக்கிறாங்க, அதுல நமக்கு என்ன வந்தது? இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, தவெகவின் இரு பெரும் முக்கிய தலைவர்களான விஜயும் பூ ஆனந்தும் அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறமாவும் அண்ணாமலைக்கு எதிராக நேரடியாக பேசுனதுக்கு அப்புறமாவும் அனில் குஞ்சுகள்கிட்ட இருந்து அண்ணாமலைக்கு எதிராக எந்த வலுவான ரியாக்ஷனும் இல்லை. எந்த அனில் குஞ்சும் அண்ணாமலைக்கு எதிராக ஆக்ரோஷமா சண்டை போட்ட மாதிரியே தெரியல, கம்முனே இருக்கிறானுங்க. கிட்டத்தட்ட இவனுங்களும் சீமான் தம்பிகள் மாதிரி தான். இதே திமுகவா இருந்தா விம்மி இருப்பானுங்க, பாஜகன்றதுனால பம்முறானுங்க. அவ்வளவுதான் அவனுங்க வீரம், தகுதி, அறிவு எல்லாம் அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? சரி, அவனுங்க தான் அனில் குஞ்சுகள் தான் அனிலை காப்பாற்ற முயற்சி பண்ணல இந்த விஷயத்துல. நாமளாவது அனிலுக்கு ஆதரவா ஆட்டை எதிர்த்து சண்டை போடுவான். அதாவது மிஸ்டர் அண்ணாமலை, விஜய் நடிகையோட இடுப்பை இந்நேரத்துக்கு கிள்ளிட்டு இருக்கிறாரா இல்லையாங்கிறது வேற விஷயம், அது ஒரு மேட்டரே கிடையாது. அதனால எல்லாம் இந்த சமூகத்துக்கு இது வரைக்கும் எந்த பெரிய தீங்கும் வந்தது கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? முஸ்லீம்களை காட்டி சங்கிகளோட தொடையில நறு நறு நறுன்னு கிள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சாதாரண கில்லு கிடையாது, அவங்களுக்கெல்லாம் வெறி ஏறுற மாதிரியான ஒரு கில்ல கிள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இந்த சமூகத்துக்கு பேராபத்தமான ஒரு விஷயமா போயிட்டு இருக்குது. இந்த நாடே பற்றி எறிகிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு தள்ளி விட்டுக்கிட்டு இருக்குது. இந்த நாடு அமைதி இழந்து காணப்படுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க அப்பாவி சங்கிகளோட தொடையை பிடிச்சி நறு நறுன்னு கிள்ளி வைக்கிறது தான். இப்போ விஜய் நடிகைகளோட ஏகப்பட்ட சில்மிஷங்களை நிறைய தடவை பண்ணியிருக்கிறாரு, பல படங்கள்ல பார்த்துருக்குறோம். தொடையை கிள்ளி வைக்கிறது, வயிற்றை தடவுறது, இன்னும் இடுப்பை கிள்ளி வைக்கிறது, ஏதேதோ சேட்டைகளை எல்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அதையெல்லாம் இந்த தமிழ் சமூகம் ஒரு மாதிரி ரசனையோட தான் பார்த்துருக்குது. ஆண்கள் பெரிய அளவுக்கு ரசிச்சிருக்கிறாங்க, இன்ஃபேக்ட் பெண்களும் அதை பெரிய அளவுக்கு ரசிச்சிருக்கிறாங்க. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏன்னா ஆணோட சில்மிஷங்களையும் ஆணோட சேட்டைகளையும் பெண்கள் ரசிக்கலைன்னா அப்புறம் நீங்க நான்லாம் எங்கிருந்து வருவோம்? எல்லாம் தடவல், உருட்டல், கிள்ளல், இன்ன பிற சிற்றின்ப பேரின்ப சேட்டைகளால் வந்தவங்க தானே. உலகத்துல இன்னைக்கு தேதிக்கு 800 கோடி பேர் தோராயமா இருக்கிறாங்கன்னா அத்தனையும் ஆண் பெண்ணுகிட்ட பண்ண சேட்டையாலையும் பெண் ஆணை அரவணைச்சுக்கிட்டதுனாலையும் வந்தது தான். அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? கிள்ளல்லாம் தவிர்க்கவே முடியாது, துள்ளல் தவிர்க்க முடியாது, எதையும் தவிர்க்க முடியாது. ஆணோட ஹராஸ்மெண்ட்டையும் ஆணோட அத்துமீறலையும் தான் பெண்கள் விரும்ப மாட்டாங்களே தவிர ஆணோட சேட்டைகளையும் சில்மிசங்களையும் விரும்பாத பெண்ணுங்கிறத உலகத்துல எங்க இருக்குது? ஏங்க மிஸ்டர் அண்ணாமலை, இதை நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, விஜயோட இடுப்பு கிள்ளல் எல்லாம் இந்த சமூகத்துக்கு எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் பெருசா வந்தது கிடையாது. ஆனா நீங்க இருக்கிறீங்க பாத்தீங்களா, உங்களோட தொடை கிள்ளல்ல தான் அத்தனை கொடூரமும் அடங்கி இருக்குது. இப்ப நாக்பூர்ல என்ன நடந்துகிட்டு இருக்குது? எல்லாமே நீங்க சங்கிகளோட தொடையை பிடிச்சி நெரு நெருன்னு வல்லுவா ரத்தம் கன்ற மாதிரி கிள்ளி வச்சதுனால வந்த விளைவு தான் நாக்பூரே ஒரு மாதிரி இப்ப நாறிக்கிட்டு இருக்குது, நாக்பூரே ஒரு மாதிரி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் யார் பண்ண கூத்த? நீங்க பண்ண கூத்து தானே. அங்க முன்னாள் முகலாய மன்னன் அவுரங்கசீப்போட சமாதி ஒன்று இருக்குதான். அது சங்கிகளுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குதான். கிட்டத்தட்ட 400 வருஷமா அங்க இருக்கிற அந்த சமாதியை இடிச்சே ஆகணுமா? ஏன்னா முகலாய மன்னனான அவுரங்கசீப்பு அப்போ அவரோட ஆட்சி காலத்துல இந்து மன்னர்களுக்கு எதிராக பெரிய வன்முறை வெறியாட்டத்தை நிறைய பேரை கொலை கூட பண்ணியிருக்கிறாராம். ஸோ அவுரங்கசீப்போட கல்லறை அங்கே இருக்கிறது ஒரு வித தேசிய அவமானமா, அதை இமீடியட்டாக இடிச்சே ஆகணுமா அப்படின்னு கோரிக்கையை வச்சு ஆர்எஸ்எஸோட இன்னொரு அமைப்பான பஜ்ரங் தள் நாக்பூரில் ஒரு பெரிய ஊர்வலம் போகுது. ஆனால் அந்த ஊர்வலத்துக்கு எதிராலாம் பாய்க மத்தியில் பெருசாக எந்த ரியாக்ஷனும் இல்லை. இந்த கிறுக்கு கூந்தலானுக்கு இதே வேலை, கல்லறை இடிக்கணும் மசூதி இடிக்கணும் எதாவது பேசிட்டு கிடப்பானுங்க, நாம ஏன் இவனுங்களோட போய் மல்லு கட்டிட்டு கிடக்கணும்னு பாய்கள் மத்தியில் எந்த ரியாக்ஷனும் இல்லை. அங்கே தான் சங்கி கும்பல் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது. என்னடா காரெல்லாம் வச்சு கடத்தி இருக்கிறான், இப்படி செலவு பண்ணியிருக்கிறான், இவங்க எந்த ரியாக்ஷனும் காட்டலினா அப்புறம் எப்படி அந்த பக்கம் இருக்கிற சோகால்டு இந்துக்களை வெறிய ஏற்றி விடுறது, வெறியை கிளப்பி விடுறது, என்ன பண்றதுன்னு யோசிச்சு இவங்களா ஒரு வதந்தியை கிளப்பி விட்டுருக்குறாங்க. அதாவது சில முஸ்லீம் விரோதிகள்லாம் இஸ்லாம் வெறுப்பாளர்கள்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்துக்கிட்டு குரானை தீ வச்சு எரிச்சிட்டாங்கன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட அதுக்கு சில பாய்கள் ரியாக்ட் பண்ண Sangigal அவ்வளோதான் கலவரத்தை கிளப்பி விட்டுட்டாங்க. நாக்பூர் ஒரு மாதிரி பத்தி எரியுது, 50-60 பேர் ஆஸ்பத்திரியில் கிடக்குறான். பல இடங்கள்ல 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்குது, பல இடங்கள்ல இன்டர்நெட்லாம் பேன் பண்ணப்பட்டிருக்குது. ஒரு மாதிரி நாக்பூரே அமைதி இல்லாமல் இருக்குது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஒரு காரணமும் இல்லை, சங்கிகளோட தொடைய நறு நறுன்னு பாய்களை காட்டி அவங்க தான் உங்களோட எதிரின்னு இந்த கிறுக்கு பிஜேபி கும்பல் கிள்ளி வச்சதுதான் காரணம். வேற என்ன காரணம்? இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது. அதாவது மொத மொத நம்ம ஆளுகளோட தொடையை பிடிச்சி பிஜேபி கிள்ளி வைக்கும் போதே நம்ம ஆளுகள்லாம் உடனே கன்வின்ஸ் எல்லாம் ஒன்றும் ஆயிரல. அதாவது பிஜேபி காவி கும்பல் ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இந்த பார் அங்க தொப்பி போட்டுக்கிட்டு போறாரு பாத்தியா பாய், அவரு தான் உன்னோட எதிரிய, நாங்க மட்டும் இல்லைன்னா, நாங்க மட்டும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லைன்னா அவரு உங்களை கோயிலை இடிச்சிருவாரு, இன்ஃபேக்ட் உங்க உயிருக்கே ஆபத்தை உண்டு பண்ணிடுவாரு, அதனால வேற வழியே கிடையாது, எங்களுக்கு ஒழுங்கு மரியாதையா ஓட்டை போட்டுருங்கன்னு சோகால்டு இந்துக்களின் தொடைய பிஜேபி ஒரு மாதிரி நறு நறுன்னு கிள்ளி வைக்குது. ஆனா அதுல எல்லாம் நம்மளுக்கு உடனே கன்வின்ஸ் எல்லாம் ஆயிடுறதில்ல. யோ என்னையா பித்தலாட்டம் பேசிக்கிட்டு இருக்கிற, அந்த பாய் 40 வருஷமா இங்கே தான் இருக்கிறாரு, நானும் 40 வருஷமா இங்கே தான் இருக்கிறேன், அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், இதுல எங்கேயா எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை வந்தது, அவர் எங்கிருந்தியா எங்களுக்கு ஆபத்தானவனா மாறினாரு, என்னையா இது பஞ்சாயத்து, என்னையா இது பித்தலாட்டம், நீ அயோக்கிய பையன் ஒழுங்கா ஓடி போயிருங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் ரியாக்ட் பண்றாங்க. ஆனா அத்தோட காவி கும்பல் அடங்குறது கிடையாது, மறுபடியும் நல்லா ரத்தம் கன்ற மாதிரி நறு நறுன்னு கிள்றாங்க. யோ சொல்றேன்ல, ஒழுங்கு மரியாதையா ஓட்ட போட, அதெல்லாம் 1000 வருஷம் பஞ்சாயத்து இருக்குது, அந்த காலத்துல முகலாயர்கள்லாம் இந்துக்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க தெரியுமா, அநியாயம் பண்ணாங்க தெரியுமா, அந்த அநியாயத்துக்கெல்லாம் பழி தீர்க்கிறதுக்காக தான் நாங்க இப்போ வந்திருக்கிறோம், ஒழுங்கு மரியாதையா ஓட்ட போடுன்னு மறுபடியும் நல்லா வள்ளுவா பிடிச்சி கிள்ளும் போது தான் நம்ம ஆளுங்க ஒரு மாதிரி வலி தாங்க முடியாம கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. சரி இந்த நாயவே ஆதரிச்சு தொலைவான், அவன் தான் சொல்றானே பாய் எதிரி எதிரின்னு திரும்ப திரும்ப சொல்றானே, அதுல உண்மை உண்மை இருந்து தொலைக்குமோ அப்படின்னு வலி தாங்க முடியாம தான் ஒரு ஆள் ஒரு மாதிரி கன்வின்ஸ் ஆகி தொலைச்சிடுறாங்க. அதுதான் இந்த நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற அத்தனை பேராபத்துகளுக்கும் அடிப்படை காரணமாக அமைஞ்சிருது. ஸோ இடுப்பு கிள்ளலில் எந்த பிரச்சனையும் இல்லை, தொடை கிள்ளலில் தான் அத்தனை கொடூரமும் இருக்கிறதுங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. மற்றபடி விஜய் தான் ஒரு சங்கிங்கிறத மறைக்கிறதுக்கு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த பக்கம் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் விஜய் அவங்களோட ஆளுதாங்கிறத மறைக்கிறதுக்கு அவரும் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா, அண்ணாமலைக்கு தான் விஜயோட முட்டல் மோதல் உருட்டல் பெரட்டல் எல்லாமே. பிஜேபிக்கு விஜயோட எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. ஏன்னா விஜய் பிஜேபியோட ஓட்டுக்களை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ண போறதே கிடையாது. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இழக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க விஜயை எப்படி பார்க்குறாங்கன்னா, இவர் திராவிட கட்சிகளோட ஓட்டை பெரிய அளவுக்கு டேமேஜ் பண்ணுவார். திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளோட ஓட்டையும் விஜய் பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவார். அது எப்படி சுத்தினாலும் நமக்கு லாபகரமாக தானே அமையும் அப்படிங்கிறதான் அவங்களோட கணக்கு. ஸோ விஜயோட அரசியலுக்கு பிஜேபியோட ஆசீர்வாதம்ங்கிறதெல்லாம் எப்பயும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பிரச்சனை அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் தான். அதாவது பெண்கள் மத்தியில் விஜய்க்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. இன்ஃபேக்ட் அண்ணாமலைக்கும் பெண்கள் மத்தியில் கணிசமான ஆதரவு இருக்குதுன்னு வைங்க. விஜயோட வளர்ச்சிங்கிறது அண்ணாமலையின் பெண்கள் ஆதரவை ஓரளவுக்கு குறைக்கும். இன்ஃபேக்ட் முற்று முழுசாக கூட தடுத்து நிறுத்திடலாம். இந்த மாதிரி பல கணக்குகளை வச்சு தான் அண்ணாமலை விஜய் மேலே பாயறாரே தவிர, திரும்பவும் சொல்கிறேன், பிஜேபிக்கெல்லாம் விஜய் மேலே எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. அவங்களுக்கு விஜய் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எந்த காலத்திலையும் பிஜேபியோட ஓட்டை ஒரு ஓட்டை கூட விஜயால டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. ஏன்னா சங்கிகள் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த இடம்ங்கிறது அது ஒரு தனி உலகம். அங்கெல்லாம் நம்மளால 5 நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. விஜய்க்கும் ஆல்மோஸ்ட் அதே நிலைமை தான். திமுக அதிமுகவை விஜய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் விஜயோட வளர்ச்சியை சங்கி கும்பல் அனுமதிக்கும். அவர் என்னைக்கு பிஜேபிக்கே ஆபத்தா மாறுறாரோ, பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கே விஜய் ஆபத்தா என்னைக்காவது மாறினார்னா அன்னையோட விஜய் அரசியலை முடிச்சு விட்டுருவாங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.